கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை ஏசாயா 25:4. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். இந்த வசனத்தில் எவ்வளோ அழகாக ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறத சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவரோட பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் அவரையே நம்பி ஜீவிக்கிறவங்க நம்ம ஏழைனா பணத்தில் மட்டும் இல்லை, மற்றவர்களை காட்டில் அந்த பலத்தில் ஏழையாக இருக்கலாம், நம்ம பலவீனர்களாக இருக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பலத்தால் நம்ம எங்களுக்கு எதிராக எழும்பி வர்றாங்க. எப்படி வராங்கன்னா, ஒரு மதில் ஒரு பெரு வெள்ளம் மோதுனா எப்படி இருக்கும், அதே போல் நம்ம எளியமையாக இருக்கிற நம்மளை மோதக்கூடிய பெரு வெள்ளம் போல் ஆர வாரத்தோடு அவங்க வந்தால் கூட கர்த்தர் நமக்கு அவருடைய பிள்ளைகளாய் அவரையே பற்றி கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்னா பலன் தரக்கூடியவராக இருக்கிறார். அவர்களை எதிர்க்கக்கூடிய பலன் தரக்கூடியவராக இருக்கிறார். நெருக்கப்படுகிற நம்மளை சுற்றிலும் எவ்வளோ பேர் நம்மளை நெருக்கினா கூட அதில் நெருக்கத்துலேயும் திடனாய் உறுதியாய் நம்ம எழும்பி நிற்கிறதுக்கு நம்மளுக்கு உதவி செய்கிறார். பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம் தருகிறார். எவ்வளோதான் பெரு வெள்ளம் போல சத்துரு நம்மளை வந்தாலும் அதில் நம்ம வெற்றி கொடி ஏற்றக்கூடிய பலன் தந்து நம்மளுக்கு அடைக்கலம் தரக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளுக்கு ஒரு நிழலாய் இருக்கிறார். எவ்வளவு நம்மளுக்கு கிருபையும் இரக்கமுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறதுனால நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் நம்ம பயப்படவே தேவையில்லை. ஏசாயா 25:5 வறட்சியான இடத்தின் காந்த மேகத்தினால் அது வறட்சியான இடம் தணிகிறது போல அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல பலவந்தரின் ஆர வாரத்தை தணிவிப்பீர்னு சொல்லியிருக்கு. அப்போது நம்மளுக்கு ஒரு மேகத்தை போல, ஒரு மேகம் ஒரு வறட்சியான இடத்தை எப்படி தணிச்சு போடுமோ அதே போலையும், ஒரு வெயிலை எப்படி ஒரு மேகம் தணிச்சு போடுமோ அதே போலையும் பலவந்தராய் இருக்கிற பலசாலியாக இருக்கிறவர்களுடைய ஆர வாரத்தையும் கர்த்தர் ஒரே நிமிஷத்தில் தணித்து போட வல்லவராய் இருக்கிறார். ஏசாயா 26:3 உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த வசனத்தைப்படி நாமளும் அவரை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் இருக்கும்போது நம்முடைய வாழ்விலையும் கர்த்தர் பூரண சமாதானத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அவர் நமக்கு பலன் தரக்கூடியவராக இருக்கிறார், திடன் தரக்கூடியவராக இருக்கிறார், அடைக்கலம் தரக்கூடியவராக இருக்கிறார், நிழலாய் இருக்கிறார். ஸ்தோத்திர ராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி. நீர் எங்களுக்கு பலனும் அடைக்கலமும் திடனும் நம்பிக்கையும் தரக்கூடிய தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் உம்மை எப்பொழுதும் பற்றி கொண்டவர்களாய் உம்மோடு இருக்கக்கூடியவர்களாய் இருக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன்.